கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்கின்ற இன்பத்தின் செய்தியையும் பகிர்ந்து கொள்கிறேன். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்ற ஆகச்சிறந்த நற்செய்தியை குறித்து நாங்கள் தியானிக்க அமர்ந்திருக்கிறோம். பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே என்ற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அதை விசுவாசிக்கிறோம். அவ்வண்ணமாகவே நீர் எங்களோடு கூட இடைப்படும். யாவற்றையும் உம்முடைய அன்பின் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் அன்பு நிறைந்த கடவுளே, ஆமீன். இந்த இனிமையான ஒரு வரலாற்றிலே ஆகச்சிறந்த நன்னாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவன் எழுந்திருக்கிறார், இறைவன் எழுந்திருக்கிறார். கிறிஸ்து ஜெயதுனியாய் எழுந்திருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்மை மீட்படையும் வாழ்விற்கு நேராக நடத்துவதற்காகவும் மீட்பின் நிச்சயத்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறதற்காகவும் கிறிஸ்து எழுந்திருக்கிறார் என்கிற ஆகச்சிறந்த நற்செய்தியை இந்த நாளிலே நாம் இன்பத்தோடு கூட தியானிக்கப் போகிறோம். நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட பகுதி என்னவென்று சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 1, 2. யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் வசனம் 1 மற்றும் 2. வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையின் இடத்திற்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போடப்பட்டிருக்க கண்டாள். உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவினிடத்தில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீஷனிடத்திலும் போய், கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இந்த வசன இரண்டையும் படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு காரியம் தோன்றலாம். கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்கிற பொழுது நான் மறுபடியும் உயிர்த்தெழுவேன் என்கிற ஒவ்வொரு உவமைகளையும் பல காரண பெயர்களாலும் பல உவமைகள் வாயிலாகவும் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகலை, கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார்னு இவங்க ஏன் அறிக்கையிடலை, மாறாக கிறிஸ்துவனுடைய உடலை தேடுகிறார்கள்? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி நம்மளுக்கு.
ஏன் இவங்க கிறிஸ்துவ உயிர்த்தெழுந்து விட்டார்னு விசுவாசிக்கலை அப்படின்னு தோணலாம். ஆனால் இங்கே வரலாற்றினுடைய உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சொன்னால், சிலுவை தண்டனையை கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுகிறார். இப்போ இன்னொரு கேள்வி வருது, ஏன் கிறிஸ்து சிலுவை தண்டனையை ஏற்றுக்கொள்ளுகிறார்? சிலுவையை ஏன் அவர் தெரிந்தெடுக்கிறார்? ஏன் கடவுள் கிறிஸ்துவுக்கு சிலுவையை நியமிக்கிறார்? அப்படி அந்த சிலுவையில் என்னதான் இருக்கிறது என்று வரலாற்றை பின்தொடர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், சிலுவை தண்டனை எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிற தண்டனை அல்ல. அது ஒரு கொடுமையான, மிகவும் கொடுமையான, மனித குலத்திலேயே மிகவும் ஒரு மனிதனை இழிவாக நடத்தி ஒரு மனிதனை மனிதநேயமே அற்றவனாக நாம் நிலைநிறுத்தினால் மட்டுமே அந்த தண்டனையை நாம் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனை தான் சிலுவை தண்டனை. இந்த தண்டனை அந்த கால வழக்கத்தில் இருந்ததா என்று கேட்டால் இருந்தது. பலருக்கு இது இருந்தது. கிறிஸ்துவுக்கு முன்பாக பலர் அந்த சிலுவையிலே மரித்திருக்கிறார்கள். எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் மரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏதோ கொடுமையான தண்டனையை பண்ணினவர்கள், ஏதோ மிகப்பெரிய கொலையை செய்தவர்களோ, அல்லது சமுதாயத்திற்கு எதிராக நின்று தங்களுடைய வாழ்வியலை நடத்தியவர்களோ அதில் கொலை செய்யப்படவில்லை. மாறாக புரட்சி செய்தவர்கள் அந்த சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறார்கள். வரலாறு இப்படிதான் நம்மளுக்கு சொல்லுகிறது. அரசருக்கு எதிராக, அரச குலத்திற்கு எதிராக, அரச வாழ்க்கைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் எதிராக யாராவது ஒருவர் கலகம் செய்துவிட்டால் அவரை அந்த சிலுவையிலே அறைவார்கள். யார் அப்படி கலகம் செய்வார்கள் என்று சொன்னால், அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்கள் கலகம் செய்வார்கள். அடிமைத்தனம் அந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக இருந்தது. ஒரு போர் தொடுத்து அடிமைகளாக கொண்டு வருகிறார்கள். அந்த அடிமைகள் அரசாங்கம் என்னென்ன சொல்லுகிறதோ எல்லோத்துக்கும் கீழ்ப்பட்டு நடக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். அது மதமோ சமுதாயமோ எதுவாக இருந்தாலும் கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். அப்படி கீழ்ப்பட்டு இருக்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து யாரோ ஒருவர் தங்களுடைய வாழ்வியலுக்காக, அன்றாட தேவைகளுக்காக குரல் எழுப்பினாலோ அல்லது அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாலோ அவர்களை சிலுவையிலே அறைவார்கள். அப்போ சிலுவை தண்டனை என்பது புரட்சியாளர்களுக்காக வைக்கப்பட்டிருந்தது. நீ எப்பொழுதுமே புரட்சியை செய்யக்கூடாது, ஒரு அதிகார வர்க்கத்தையோ எங்களுடைய ஆளுமையை குறித்தோ நீ கேள்வி என்றுமே எழுப்பக்கூடாது என்பதை மற்றவர்களுக்கு எப்படியேனும் சொல்லிவிட வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக சிலுவையை பயன்படுத்துகிறார்கள்.
அதனால்தான் கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த பொழுது கடவுள் அவருக்கு சிலுவை மரணத்தை நியமிக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். ரூபமாகவே அவர் வாழ்ந்தார். அடிமையாக பிறந்தார், ஒரு அடிமையாகவே அவர் வாழ்ந்தார். நாசரேத்திலிருந்து நன்மை வருமோ, கலிலேயன் இடத்திலிருந்து நன்மை வருமோ என்று இழிவாக பார்க்கப்பட்ட எல்லா இடத்திலும் அவர் நின்றார். அவர் மரணம் வரைக்கும் அந்த இழிவின் விளிம்பிலே நின்றார். அடிமைகள் எப்படி மரிப்பார்களோ அதில் ஒருபடி மேலாக தண்டனை ஏற்றுக்கொண்டு மரிக்கிறார். அப்ப கிறிஸ்துவினுடைய சிலுவை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அது கசையடி தொடங்கி அவருடைய விலா எலும்பை குத்துகிற வரையிலும் வந்து சென்று சேர்கிறது. அப்போ அந்த கசையடியிலிருந்து விலா எலும்பை அடைகிற வரையும் ஒரு மணி நேரமோ அல்லது உடனேவோ அந்த தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. பல நேரமும் பல காலமும் கடக்கிறது. அப்படித்தான் சிலுவை தண்டனை நிறைவேற்றப்படும். அப்போ அந்த சிலுவை தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறதை இவர்கள் காண்கிறார்கள். யார் காண்கிறார்கள்னு சொன்னா, மகதலேனா மரியாள், அவருடைய அன்பாய் இருந்த சீஷர்கள் எல்லோரும் காண்கிறார்கள். அப்படி பார்த்த அவர்களுக்கு அதை எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர் பாடுபட்டதை நேராக அவர்கள் சாட்சிகளாக அந்த இடத்திலே காண்கிறார். யார் அந்த இடத்துல இருந்தாலும் அதை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. அதேதான் இங்கே மகதலேனா மரியாளுக்கும் நடக்கிறது. ஒரு பணிவிடைக்காக இன்னும் நான் நேசித்த ஒருவரை நான் சேவிப்பேன் என்பதன் வெளிப்பாடாக கல்லறையை நோக்கி அவர் புறப்படுகிறார். ஆனால் அந்த கல்லறையிலே உடல் இல்லை என்பதை குறித்து ஏமாற்றமும் வருத்தமும் கலக்கமும் அடைந்து சீஷர்களிடத்துல ஓடிப்போய் அவருடைய உடல் அங்கே இல்லை, எங்கே போனதென்று தெரியவில்லை என்று சொல்லி பதட்டமா சொல்றாங்க. அப்போ இது எதை குறிக்கிறது? அந்த கல்லறை எதை குறிக்கிறது என்று சொன்னால், அந்த கல்லறையினுள்ள அவங்க எதெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துவினுடைய உடலை மட்டும் அவர்கள் பார்க்கவில்லை, மாறாக ஒரு அடிமைத்தனத்தினுடைய வீரியத்தை அங்கே காண்கிறார்கள், ஒரு ஆளுமையினுடைய அதிகாரத்தை அங்கே காண்கிறார்கள், ஒரு மனிதநேயமே அற்ற செயல்களை எல்லாம் அவர்கள் சந்திக்கிறார்கள். அதனால் அவர்களால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆனால் கிறிஸ்து அந்த இடத்துல அந்த அதிகாரத்தினுடைய நிறைவிலை வாசிக்கிறோம். கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்து காட்சியளிக்கிறார். மற்ற சுவிசேஷத்தை விட யோவான் சுவிசேஷத்திலே அவர் அழகாக வெளிப்படையாக ஒன்றை எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னு சொன்னா, கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடும் மக்களோடு கூட எப்படி இடைப்பட்டார் என்பதை குறித்து எழுதுகிறார். மீண்டும் கிறிஸ்து பயணிக்கிறார்.
ஒரு சரீரத்தின் வாயிலாகவோ மனிதனாகவோ மட்டுமல்லாது மகிமை நிறைந்தவராக பயணிக்கிறார். கிறிஸ்து மக்களோடு பயணிப்பதை தான் விரும்புகிறார் என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறார் யோவான். அப்போ கிறிஸ்து எதன் ஊடாக எழுந்தார் என்று சொன்னால், ஒரு அதிகாரத்தின் ஆளுமையை தகர்த்து அவர் எழுந்திருக்கிறார். ஒரு அதிகாரத்தின் ஆளுமையை தகர்த்து அவர் எழுந்திருக்கிறார். இரண்டாவதாக, எல்லா வகையான அடிமைத்தனத்தினுடைய விளிம்பிலும் தன்னை வற்புறுத்தி இணைத்து கொண்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஒரு ஆகச்சிறந்த ஆற்றலை கொடுப்பவராக அவர் எழுந்திருக்கிறார். மூன்றாவதாக, சமத்துவம், சமாதானம், அன்பு, பன்மையிலும் ஒருமைப்பட்ட ஒரு வாழ்வினை நிலைநாட்டுவதற்காக அவர் எழுந்திருக்கிறார். இந்த யோவான்ல வாசிச்சோன்னு சொன்னா, முதலாவதாக சீஷர்களுக்கு காட்சியளிக்கிறார். பின்பு நம்பாமல் இருக்கிற ஒரு சீஷருக்கு உறுதிப்படுத்துகிறார். பின்பதாக வழியிலே சென்று கொண்டிருக்கிற இருவரோடு கூட அவர் இடைப்படுகிறார். இந்த உயிர்த்தெழுதலின் செய்தி எல்லா இடங்களிலும் போய் சென்றடைகிறது. எல்லோரும் அவரை காண வருகிறார்கள். அவர் பரமேறுதலின் பொழுது அனைவரும் அவரை காண்கிறார்கள். இதுதான் அப்போஸ்தலரிடத்துல நடக்கிறது. அப்போ அந்த அதிகாரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல எப்படி வாசிக்கிறோன்னு சொன்னா, எல்லோரும் நின்று கீழே பார்த்துட்டு இருக்காங்க கிறிஸ்து பரமேறுதலை. ஸோ கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் என்பது யாரோ ஒருவருக்காக, ஒரு மக்களுக்காக, ஒரு குறிப்பிட்டவர்களுக்காக கொடுக்கப்படவில்லை. மாறாக இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும், உலகத்தில் இருக்கிற அனைத்து எல்லைகளுக்கும் அது சென்று சேர்கிறது. எப்படிப்பட்ட அதிகாரங்களை அது தகர்த்து எறிகிறது என்று சொன்னால், நீங்கள் புரட்சி செய்தால் உங்களை நாங்கள் அழித்து விடுவோம் என்று சொல்கிற ஒரு ஆழமான அதிகாரத்தை அது தகர்க்கிறது. இந்த உயிர்த்தெழுதல் ஒரு ஜெயத்துணி. அதிகாரம் என்பது ஒரு மக்களோடு கூட நம்மை இணைத்து கொண்டு அவர்களை மேம்படுத்துவதற்கான பணி மாத்திரமே என்பதை இந்த உயிர்த்தெழுதல் நமக்கு மீண்டுமாக நினைவுபடுத்துகிறது. அடிமைத்தனத்திலே போட்டு ஒரு மக்களை அடிமைப்படுத்துகிற அந்த சூழ்நிலையிலே கிறிஸ்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னையே அடிமையின் ரூபமாக மாற்றி மீண்டும் அவருக்கு சொல்லுகிறார், நீங்கள் அடிமைகளாக பாவிப்பவர்களெல்லாம் அடிமைகளாகவே இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. மாறாக அவர்கள் ஆற்றல் உள்ளவர்களாகவும் இருக்கலாம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆற்றலின் தொனியை அவர் அங்கே நிலைநாட்டுகிறார். மூன்றாவதாக, இந்த உலகமும் இந்த படைப்பும் அனைவருக்குமானது, அது யாருக்கும் குறிப்பிடப்படவில்லை என்பதை குறித்தும் அவர் ஆழமாக அங்கே நிலைநாட்டுகிறார். கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், அந்த கல்லறையை விட்டு இறைவன் எழுந்து விட்டார். நாம் எப்பொழுது எழப்போகிறோம் என்பதுதான் இந்த உயிர்த்தெழுதலினுடைய முதல் கேள்வி. நாம் எப்பொழுது எதை எழப்போகிறோம்? எதை விட்டு? ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமை எனக்கு இருக்க வேண்டும். அந்த அதிகாரத்தின் ஊடாக நான் பலவான் ஆக நான் வெளிப்பட வேண்டும். நான் பலவீனனாக இல்லாமல் ஒரு பலம் நிறைந்தவனாக, நிறைந்தவளாக நான் வெளிப்பட வேண்டும் என்று நாம் எப்பொழுதும் நமக்குள் வைத்திருக்கிற எண்ணம் எப்பொழுது மாறப்போகிறது? அடிமைத்தனம் என்று சொன்னால் இது எல்லா வகையான அடிமைத்தனத்தை குறித்தும் பேசுகிறது. எல்லா வகையான அடிமைத்தனத்தை குறித்தும் பேசுகிறது. ஒரு கவிதை இப்படி எழுதியிருந்தது. என்ன என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய கருணை எதுவாக இருக்க முடியும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நான் வாழ்வதற்கு எந்த ஒரு முகாந்தரமும் இல்லை என்று ஒரு மனிதனை நினைக்க விடாமல் இருப்பதே ஒரு மனிதனுக்கு நாம் காட்டும் மிகப்பெரிய கருணை என்று சொல்லி ஒரு கவிதையை சமீபத்திலே படிக்க நேர்ந்தது. அது எவ்வளவு பெரிய உண்மை. நாம் சக மனிதர்களை பார்க்கிறோம், அவர்களை எப்படி நடத்துகிறோம், எப்படி பாவிக்கிறோம் என்பதை குறித்து நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உயிர்த்தெழுதல் ஒரு இனிமையான செய்திதான், அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சிந்தனைக்குட்படுத்தப்பட்ட செய்தி. எழுந்தார் இறைவன். ஒரு அதிகாரத்தை விட்டு ஆளுமையினுடைய தவறுகளை தகர்த்தவராக அவர் எழுகிறார். ஒரு அடிமைத்தனத்திலிருந்து ஆற்றலை கொடுப்பவராக அவர் எழுகிறார். ஒரு சமத்துவத்தையும் சமாதானத்தையும் ஒருமனப்பாட்டையும் நிலைத்து நமக்கு கொடுப்பவராக அவர் எழுகிறார். இந்த மூன்றிலேயுமே கடவுள் எழுந்திருக்கிறார், கிறிஸ்து எழுந்திருக்கிறார். எழுந்ததோடு மாத்திரமில்லாமல் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துவதோடு நின்று விடாமல் மக்களோடு கூட பயணிக்கிறார். அந்த மகிமையை தரித்து கொண்டவராகவே பயணிக்கிறார். நீங்களும் நானும் ஒருவேளை நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நமக்கு தேவனுடைய மகிமையை நாம் நிலைவர பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த மகிமையோடு கூட கிறிஸ்துவுடனே கூட சேர்ந்து பயணிக்கிறோமா? அந்த உறவை நாம் நிலைநாட்டி வைத்திருக்கிறோமா? இந்த அதிகாரத்திற்கும் தவறான ஆளுமைக்கும் எதிராக நாம் எழுந்திருக்கிறோமா?
பலவேற்பட்டதான அடிமைத்தனத்திலிருந்து நாம் எழுந்திருக்கிறோமா? ஒரு சமத்துவம், சமாதானம், அன்பு நிறைந்த ஒரு வாழ்விற்காக நாம் எழுந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி எழவில்லை என்று சொன்னால் இன்றைய தினத்திலே கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை உள்வாங்கியவர்களாக, அவற்றை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் எழ அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுடனே கூட நீங்களும் நானும் எழ அழைக்கப்படுகிறோம். உயிர்த்தெழுதலை, ஜெயதோனியை கொண்டாடுகிற நாம் அவரோடு கூட எழவும் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஒரு மெய்யான உயிர்த்தெழுதலுக்காக நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். அந்த மெய்யான உயிர்த்தெழுதலை நோக்கி பயணிக்க அழைக்கப்படுகிறோம். அவருடைய மகிமையை பெற்றுக்கொண்டவர்களாக மக்களோடு கூட பயணித்து அவருடைய மகிமையிலே பங்கடைகிறவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இந்த அழைப்பிற்கு நேராக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நடத்துவதற்காக நம்மை நாமே அர்ப்பணிப்போம். உயிர்த்தெழுதல் இறைவனுடைய உயிர்த்தெழுதல் மட்டுமல்ல, அந்த உயிர்த்தெழுதல் நம்முடைய உயிர்த்தெழுதலாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உயிர்த்தெழுதலினுடைய ஒரு ஆழமான செய்தி. எழுந்தார் இறைவன், எழுவோம் நாமும். இந்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே பரத்திலிருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.